பெண்ணடி இல்லை என்று என் தாய் அவளை தத்தெடுத்து தன் மகளாக்கி கொண்டாள் அம்மாவை விட எங்களுக்கு தான் சந்தோஷம் ரொம்ப இப்படி ஒரு அருமை சகோதரி யாருக்கு கிடைப்பால் அழகிலும் சரி புத்திசாலித்தனத்திலும் சரி அவளுக்கு நிவர் அவளேதான் அவள் மனுஷியாகி எங்கள் வீட்டில் கண்ணி காத்த அந்த நாட்கள் எங்கள் குடும்பத்துக்கே பொன் வேலைக்காரர்களுக்கு கூட அவளுடைய கையினால் கஞ்சி ஊற்றினால்தான் திருப்தி நிறைய மோர் விட்டு கம்மஞ்சோட்டை பிசைந்து கரைத்து மோர் மிளகு வத்தலை பக்குவமாக எண்ணெயில் வறுத்து கொண்டு வந்து விடுவாள் சருவ சட்டியிலிருந்து வெங்கல செம்பில் கடகடவென்று ஊற்ற அந்த மிளகு வத்தலை எடுத்து வாயில் போட்டு நொறு நொறுவென்று மென்று கொண்டே அண்ணாந்து கஞ்சியை விட்டு கொண்டு அவர்கள் ஆனந்தமாய் குடிக்கும் போது பார்த்தால் நாமும் அப்படி குடித்தால் நன்றாக இருக்கும் போலிருக்கிறதே என்று தோன்றும் ஒரு நாளைக்கு உருத்த பச்சை வெங்காயம் கொண்டு வந்து கடித்து கொள்ள கொடுப்பாள் ஒரு நாளைக்கு பச்சை மிளகாயும் உப்பும் பச்சை மிளகாயின் காம்பை பறித்துவிட்டு அந்த இடத்தில் சிறிது கம்மங்கஞ்சியை தொட்டு அதை உப்பில் தோய்ப்பார்கள் உப்பு அதில் தாராளமாய் ஒட்டி கொள்ளும் அப்படியே வாயில் போட்டுக்கொண்டு கொண்டு கசமுசை என்று மெல்லுவார்கள் அது கஞ்சியை கொண்டா கொண்டா என்று சொல்லுமாம் இரவில் அவர்களுக்கு வெது வெதுப்பாக குதிரைவாளி சோறு போட்டு தாராளமாக பருப்பு கறிவிட்டு நல்லெண்ணெயும் ஊற்றுவாள் இதற்கு புலி ஊற்றி அவித்த சீனி அவரக்காய் வெஞ்சனமாக கொண்டு வந்து வைப்பாள் இரண்டாந்தாரம் சோற்றுக்கு கும்பா நிறைய ரசம் ரசத்தில் ஊறிய உருண்டை உருண்டையான குதிரைவாளி பருக்கைகளை அவர்கள் கை நிறைய எடுத்து பிழிந்து உண்பார்கள் வேலை வேலைக்காரர்களுக்கு மட்டுமில்லை பிச்சைக்காரர்களுக்கு கூட நாச்சியாரம்மா என்றால் குலதெய்வம்தான் அவளுக்கு என்னவோ அப்படி அடுத்தவர்களுக்கு படைத்து படைத்து அவர்கள் உண்டு பசியாறுவதை பார்த்து கொண்டிருப்பதில் ஒரு தேவ திருப்தி அவள் வாழ்க்கைப்பட்டு புருஷன் வீட்டுக்கு போன பிறகு எங்கள் நாக்குகள் எல்லாம் இப்போது சப்பிட்டு போய்விட்டது உயர்ந்த ஜாதி நெத்திலியை தலைகளை கிள்ளி நீக்கிவிட்டு காரமிட்டு வறுத்து கொடுப்பாள் இப்போது இல்லை எங்களுக்கு அந்த பொன்முறுவல் பக்குவம் யாருக்கும் கைவராது பருப்பு சோற்றுக்கு உப்பு கண்டம் வறுத்து கொடுப்பாள் ரசசாதத்துக்கு முட்டை அவித்து காரமிட்டு கொடுப்பாள் திரண்ட கட்டி வெண்ணெயை எடுத்து தின்ன கொடுப்பாள் அம்மாவுக்கு தெரியாமல் அவள் அப்பொழுது எங்கள் வீட்டில் இருந்தது வீடு நிறைந்திருந்தது தீபம் போல் வீடு நிறை பிரகாசித்துக் கொண்டிருந்தாள் மார்கழி மாதம் பிறந்துவிட்டால் வீட்டினுள்ளும் தெருவாசல் முற்றத்திலும் தினம் வகை வகையான கோலங்கள் போட்டு அழகுபடுத்துவாள் அதிகாலையில் எழுந்து நீராடி திரவிய பிரபந்தம் பாடுவாள் இப்பொழுதும் பல திருப்பாவைப் பாடல்களை என்னால் பாராமல் ஒப்புவிக்க முடியும் சிறு அவளால் பிரபந்த பாடல்களை பாட கேட்டு கேட்டு எங்கள் எல்லோருக்கும் அது மனப்பாடம் ஆகிவிட்டது அப்பொழுது எங்கள் வீட்டில் மரத் திருவிளக்கு என்று ஒன்று இருந்தது அது அவ்வளவு மரத்தினாலேயே ஆனது தச்சான் அதில் பல இடங்களில் உலிகளை பதித்து நேர்கோடுகளால் ஆன கோலங்களை போட்டிருந்தான் முங்காங்கட்டையின் வடிவத்தில் நிற்கும் பெரிதான பற்கள் இருக்கும் அதில் உயரத்துக்கு தகுந்தபடி ஏற்றவும் இறக்கவும் வசதியான இருக்கும்படியாக டா வடிவத்தில் ஒரு துளையிட்ட சக்கையில் சல்லமுத்த என்று சொல்லப்படும் மாட்டு சாண உருண்டையின் மீது மண் விளக்கு வைக்கப்பட்டு எரியும் சாணி உருண்டை தினமும் விளக்கு இடும்போதெல்லாம் மாற்றிவிட்டு புதிதாக வைக்கப்படும் அப்புறம் எக்ஸ் மாதிரி ஒரு போர்வை பலகை கொண்டு இரவு வெகுநேரம் வரைக்கும் பெண்கள் புடைசூழ இவர்கள் ராகமிட்டு வாசிப்பாள் வாசித்துக்கொண்டே வரும்போது இவளும் மற்ற பெண்களும் கண்ணீர் விடுவார்கள் கண்ணீரை துடைத்துக்கொண்டே தொண்டை கம்ம திரும்பவும் ராகமிட்டு வசந்தத்தை பாடுவாள் அவர்கள் கண்ணீர் விடுவதையும் மூக்கை சிந்துவதையும் நான் படுக்கையில் படுத்துக்கொண்டு பேசாமல் இந்த காட்சிகளையெல்லாம் பார்த்து கொண்டே இருப்பேன் அவள் வாசிப்பதை என் காதுகள் வாங்கிக் கொள்ளாது என் கண்களே பார்க்கவும் செய்யும் கேட்கவும் செய்யும் விளக்கின் ஒளியில்தான் அவள் எவ்வளவு அழகாக பிரகாசிக்கிறாள் அழகுக்கும் விளக்கின் ஒளிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது கறிக்கு உப்பை போல் அழகுக்கும் அதிருசி கூடுகிறது போலும் விளக்கு தானாக கண்கள் சோர்ந்து மூடி விடும் அதிகாலையில் ரங்கையா வந்து என்னை எழுப்பினான் ராமர் லக்ஷ்மணர் சீதை மூவரும் எங்கள் தெருவின் முடிவிலுள்ள கிழக்காக பார்த்த ஒரு வீட்டிலிருந்து இறங்கி காட்டுக்கு போகிறார்கள் பார்வதியம்மன் கோவிலை தாண்டி பள்ளிக்கூடத்தையும் கடந்து கம்மாங்கரை வழியாக அந்த மூவரும் போகிறார்கள் எனக்கு தொண்டையில் வலிக்கிறார் போல் இருக்கிறது முகத்தை சுழிக்க முடியவில்லை ரங்கையா தோள்களை பிடித்து வளமாக உலுக்கியதால் விழுத்துவிட்டேன் ச நன்றாக விட்டிருக்கிறது ரங்கையா சிரித்துக்கொண்டு கொண்டு நின்றிருந்தான் கிளம்பு கிளம்பு என்று ஜரூர் படுத்தினான் நாச்சியாரம்மா செம்பு நிறைய தயிர் கொண்டு வந்து வைத்தாள் இருவரும் வயிறு முட்டை குடித்துவிட்டு கிளம்பினோம் ரங்கையா எங்கள் மச்சினன் வீட்டுக்கு மேல் வரப்போகும் நாச்சியார் அம்மாவை இவனுக்கு தான் கொடுக்க இருக்கிறோம் இவனும் நாச்சியாரம்மா பேரில் உயிரையே வைத்திருக்கிறான் அவளும் அப்படித்தான் புல்லையும் மயிலையும் பிடித்து ரங்கையா வண்டி போட்டான் அவை இரண்டும் எங்கள் தொழுவில் பிறந்தவை ஒன்று இரண்டு இன்னொன்று நாலு பல் பாய்ச்சலில் புறப்பட்டது வண்டி ஊனு கம்பியை பிடித்து தொத்தி அவற்றில் இரண்டை கைக்கு ஒன்றாக பிடித்து கொண்டு குனிந்து நின்று கொண்டேன் சட்டத்தில் இரும்பு வளையங்கள் அதிர்ந்து குழுங்கி சத்தம் எழுப்பியது வண்டியின் வேகத்தினால் ஏற்பட்ட குழுங்களில் உடம்பு அதிர்ந்தது கல்லாஞ்சிரட்டை தாண்டி வண்டியின் அரைத்தடத்துக்குள் காளைகள் நிதானம் கொண்டு நடைபோட்டன நடுவோடை பாதையில் உள்ள வண்டி மரத்தருகில் வண்டியை அவிழ்த்து காளைகளை மேய்ச்சலுக்காக ஓடைக்கு கொண்டு போனோம் காட்டில் பருத்தி எடுக்கும் பெண்கள் காட்டு பாடல்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள் அவர்களிடையே நாச்சியாராமாவும் நிறை போட்டு பருத்தி எடுத்துக் கொண்டிருந்தாள் பருத்தி காடாய் வெடித்து கிடந்தது பச்சை வானத்தில் நட்சத்திரங்களைப் போல ரங்கையா தன் மடியிலிருந்த கம்பீர கத்தியால் கருவை குச்சியை சீவி பல் தேய்க்க தனக்கொன்று வைத்துக்கொண்டு எனக்கும் ஒன்று கொடுத்தான் போக இன்னொன்று தயார் செய்து வைத்துக்கொண்டான் நேரம் நேரம் எழுப்புகிற நேரத்துக்கும் அதிகமாகி விட்டது காளைகள் வயிறு முட்ட மேய்ந்து விட்டு வன்னிமர நிழலில் படுத்து அசை போட்டு கொண்டிருந்தன நாச்சியாரம்மா பருத்தியை கருவ நிழலில் கூறு வைத்து கொண்டிருந்தால் மடிப்பருத்தி பிள்ளைப்பருத்தி போடு பருத்தி என்று பகிர்ந்து போட பல்லு பெண்கள் சந்தோஷமாக நாச்சியாராமாவை வாழ்த்தி கொண்டே வாங்கி சென்று கொண்டிருந்தார்கள் அவர்கள் எங்கள் வீட்டில் வேறு யார் வந்து கூறு வைத்து கொடுத்தாலும் ஒப்பமாட்டார்கள் தான் வேணும் அவர்களுக்கு கிஸ்தான் தாட்டுகளில் பகிர்ந்த பருத்தி அம்பாரத்தை பொதியாக கட்டி வண்டியில் பாரம் ஏற்றி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டோம் பல்லு பெண்கள் முன்கூட்டி புறப்பட்டு போய்விட்டார்கள் நாச்சியாரம்மாவும் நானும் வண்டியில் ஏறிக்கொண்டு பருத்தி பொட்டணங்களில் மேல் உட்கார்ந்து கொண்டு ஊனு கம்புகளை பிடித்து கொண்டோம் ரங்கையா வண்டியை விரட்டினான் வருகிற பாதையில் மடியில் பகிர்ந்த பருத்தியோடு நடந்து வருகிற பெண்டுகளின் கூட்டத்தை கடந்து கொண்டே வந்தது வண்டி அவர்கள் வேண்டுமென்றே குடிகாரர்களைப் போல தள்ளாடி நடந்து கொண்டே வேடிக்கை பாடல்களை பாடிக்கொண்டும் ஒருவருக்கு ஒருவர் கேலி செய்து கொண்டும் நடந்து வந்தார்கள் தொட்டேரம்மா கோயில் பக்கத்தில் வந்ததும் ரங்கையா கயிறுகளை முழங்கையில் சுற்றி இழுத்து வண்டியை நிறுத்தினான் தொட்டேரம்மா கோவிலின் இலந்தை கோட்டையின் மேல் நாச்சியாரம்மா ஒரு கூறு பருத்தியை எடுத்து இரு கைகளிலும் ஏந்தி பயபக்தியோடு அந்த கோட்டையின் மீது போட்டாள் பின்னால் வந்து கொண்டிருந்த பல்லு பெண்கள் குழவையிட்டார்கள் ரங்கையா கயிற்றை நெகிழ்ந்து விட்டதும் புல்லையும் மயிலையும் வாள்களை விடைத்து கொண்டு பாய்ந்து புறப்பட்டது ஊரெல்லாம் ஒரே சலசலப்பு என்ன ஆகுமோ என்ற பயம் தலையை தொங்க கொண்டே வந்து சேர்ந்தான் ரங்கையா என்ன ஆச்சு என்று அவனை கேட்பது போல் பார்த்தோம் யாவரும் அவன் என்னை மட்டிலும் ராஜா இங்கே வா என்று தனியாக கூப்பிட்டு விஷயத்தை சொன்னான் எங்கள் ஊரில் சுந்தர தேவன் என்று ஒரு பெரிய போக்கிரி இருந்தான் ஏழு தடவை ஜெயிலுக்கு போனவன் மூன்று கொலைகள் செய்தவன் அதில் ஒன்று இரட்டை கொலை அவனுடைய மகனை எங்கள் தகப்பனார் எங்கள் புஞ்சையில் வாங்கி திங்க பருத்தி சுலை எடுத்தான் என்றதற்கு ஊனு கம்பால் அடி நொறுக்கி விட்டார் பையனை கட்டிலில் வைத்து எடுத்து கொண்டு வந்து அவனுடைய வீட்டில் கிடத்தியிருக்கிறார்கள் சுந்தரதேவன் வெட்டரிவாளை எடுத்து எடுத்துக்கொண்டு வந்து எங்கள் வீட்டை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கிறான் விஷயம் இதுதான் ரங்கையா போய் எவ்வளவு சமாதானம் சொல்லியும் கேட்கவில்லை அவன் நாச்சியாரம்மா சுந்தரதேவன் வீட்டை நோக்கி போனாள் அவள் அங்கு போயிருப்பாள் என்று நாங்கள் முதலில் நினைக்கவில்லை பிறகுதான் தெரிய வந்தது அங்கு அவள் போனபோது ஒரே கூட்டம் அழுகை சத்தம் நாச்சியாரம்மா நுழைந்ததும் பரபரப்பு உண்டானது பெண்கள் பணிவாக வழிவிட்டு விலகி நின்றனர் அடிப்பட்ட சிறுவனை அந்த கட்டிலேயே கிடத்தியிருந்தது இரத்த உறவு கொண்ட பெண்கள் ஓவென்று அழுது கொண்டிருந்தார்கள் சிறுவனின் தாய் கதறியது உள்ளத்தை உலுக்குவதாக இருந்தது நாச்சியார் அம்மா சிலையானாள் அவள் கண்களிலிருந்து தாரை தாரையாக நீர் வடிந்தது அவள் சுந்தர தேவனை ஏறிட்டு பார்த்தாள் பின்பு கட்டிலின் சட்டத்தில் உட்கார்ந்தாள் தன் முந்தானையால் கண்ணீரை ஒத்திக்கொண்டு அச்சிறுவனின் ரத்தம் உறைந்த முகத்தை துடைத்தாள் சுந்தரதேவன் கட்டிலின் பக்கத்தில் நெருங்கி அரிவாளை தரையில் ஊன்றி ஒற்றைக்கால் மண்டியிட்டு உட்கார்ந்து கொண்டு இடது முழங்கையை கட்டிலின் சட்டத்தில் ஊன்றி முகத்தில் ஐந்து வீரர்களால் விரித்து மூடிக்கொண்டு ஒரு குழந்தையைப் போல் குமரி அழுதான் நாச்சியாரம்மா சிறுவனை மூர்ச்சை தெளிவித்தாள் வீட்டிலிருந்த புளித்த மோரை வருத்தி சிறிது கொடுத்து தெம்பு உண்டாக்கினாள் மஞ்சளத்து இலைகளை பறித்து கொண்டு வர சொன்னாள் அதை வதக்கி தன் கையாலேயே ஒத்தடம் கொடுத்தாள் சூரட்டு இலைகளை வாட்டி பக்குவப்படுத்தி காயங்களை கட்டினாள் பின்பு வீட்டுக்கு வந்து பத்து பக்கா நெல்லரிசியும் இரண்டு கோழிகளையும் கொடுத்தனுப்பினாள் நாங்கள் ஊமைகளைப் போல ஒன்றுமே பேசாமல் அவைகளை எல்லாம் பார்த்து கொண்டே இருந்தோம் எங்கள் தகப்பனாரோ இப்பொழுதுதான் ஒன்றுமே நடக்காதது போல் தலையில் கட்டிய லேஞ்சியோடு நிம்மதியாக உட்கார்ந்து கொண்டு சுவர்நிழலில் சூரி தட்டை வீசிக் கொண்டிருந்தார் இடையிடையே வாயில் வெற்றிலை ஏச்சிலை இரண்டு விரல்களை உதட்டில் அழுத்தி பதித்துக்கொண்டு பீச்சி துப்புவார் அது எல்லாம் தாண்டி போய் தூரப்போய் விழும் எல்லா பெண்களையும் போல் நாச்சியாராமாவுக்கும் நாள் கல்யாணம் நிச்சயமானது அந்த காலத்து பெண்கள் தங்களுக்கு கல்யாணம் நிச்சயமானவுடன் அழுவார்கள் அவர்கள் ஏன் அப்படி செய்தார்கள் என்று இன்று வரைக்கும் நான் யாரிடமும் காரணம் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை ஆனால் அதில் ஒரு ரகசியம் ஏதோ இருக்கிறது என்று மட்டும் நிச்சயம் அம்மாவும் ஒரு மூன்று நாள் உட்கார்ந்து கண்ணீர் வெடித்து விசனம் காத்தாள் வழக்கம் போல் மூன்று நாள் கல்யாணம் அந்த மூன்று நாளும் அவள் பொண்ணுக்கு இருந்த அழகை சொல்லி முடியாது கல்யாணம் முடிந்த நாளாம் நாள் அவள் எங்களையெல்லாம் விட்டு பிரிந்து மறுவீடு போகிறாள் சுமங்கலிகள் அவளுக்கு ஆரத்தி எடுத்தார்கள் ஆரத்தி சுற்றி கொண்டே அவர்கள் பாடினார்கள் அந்த பாடலின் ஒவ்வொரு கடைசியடியும் கீழ்கண்டவாறு முடியும் மாயம்ம லக்ஷியம்மா போயிறவே எங்கள் தாயே லக்ஷ்மி தேவியே போய் வருவாய் அந்த காட்சி இன்னும் என் மனசில் பசுமையாக இருக்கிறது அவளை நாங்கள் உள்ளூரில் தான் கட்டி கொடுத்திருக்கிறோம் ஐந்து வீடுகள் தள்ளிதான் அவளுடைய புக்ககம் அவளுக்கு நாங்கள் விடை கொடுத்து அனுப்புவது என்பதில் அர்த்தமில்லைதான் ஆனால் ஏதோ ஒன்று நிச்சயமாக விடை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம் அந்த ஒன்று இப்பொழுது எங்கள் நாச்சியாரம்மாவிடம் இல்லை அது அவளிடமிருந்து போயே போய்விட்டது ஆம் அது ரொம்ப உண்மை ராஜா அடிக்கடி சொல்லுவான் இப்பொழுதுதான் தெரிகிறது எனக்கு நான் நாச்சியாரம்மாவை கல்யாணம் செய்து அடைந்து கொண்டேன் ஆனால் அவளிடமிருந்து எதையோ பிரித்து விட்டேன் அவள் இப்பொழுது ரெட்டிப்பு கலகலப்பாக உண்மையாகவே இருக்கிறாள் என் குடும்பத்தை பிரகாசிக்க செய்கிறாள் எங்கள் கல்யாணத்துக்கு முன்பு எனக்கிருந்த நாச்சியாரம்மாள் இப்பொழுது இருக்கும் என் அம்மாள் நான் அந்த அவளைத்தான் மிகவும் நேசிக்கிறேன் இப்பொழுது மூணு குழந்தைகள் எங்களுக்கு தொடர்ந்த பிரசவம் அது அவளை பாதித்திருப்பது உண்மைதான் குழந்தைகளையும் குடும்பத்தையுமே சதா கவனிக்கும் சுயநலமே ஆகிவிட்டாள் எங்கோ ஓரிடத்தில் கோளாறாகிவிட்டது சந்தேகமே இல்லை ஓய்வு ஒளிச்சலில்லாமல் முன்னைவிட பல மடங்கு அவள் இப்பொழுது உடைகிறாள் உழைத்து ஓடாய் வருகிறாள் என்னவள் ஒரு நாளில் அவள் தூங்குகிற நேரம் மிகவும் அற்பம் என்ன பொறுமை என்ன பொறுமை குழந்தைகளுக்கு முளையூட்டிவிட்டு விலகிய மார்பை கூட சரி செய்து கொள்ளாமல் தூளியலிட்டு ஆட்டும் இந்த இவளாவல் ஏகாளிக்கும் குடிமக்களுக்கும் சோறு போட எழுந்திருக்கும் போது முகம் சுளிக்கிறாள் குழந்தைகளுக்கு பாலூட்டும் போதோ அல்லது தான் சாப்பிட உட்காரும் போதோ பார்த்துதான் அவர்கள் சோறு வாங்கி போக வருகிறார்கள் தினமும் என்று புகார் செய்கிறாள் பிச்சைக்காரர்களுக்கு வாய்தா போடுகிறாள் வேலைக்காரர்களின் மேல் எரிந்து விழுகிறாள் அப்பப்பா என்ன தீனி திங்கிறார்கள் ஒவ்வொருத்தரும் என்று வாய்விட்டே சொல்ல ஆரம்பித்து விட்டாள் குடுகுடுப்பைக்காரன் இப்பொழுதெல்லாம் அட்டகாசமாக வந்து எங்கள் தலைவாசலில் வெகுநேரம் புகழ்வதில்லை பெருமாள் மாட்டுக்காரன் தன் மாட்டுக்கு கம்மன் பருத்தி கொட்டையையும் தவிட்டையும் கலந்து வைக்கும் அந்த நாச்சியார் எங்கே போனாள் என்று தேடி கொண்டிருக்கிறான் கல்யாணத்துக்கு முன் நாச்சியாறு நின்ற கன்னிப்பிள்ளை சேகரித்து மெத்தைகள் தலையணைகள் தைப்பாள் மெத்தை உரைகளிலும் தலையணை உரைகளிலும் பட்டு நூலால் வேலைப்பாடுகள் செய்வாள் அவள் தனியாக உட்கார்ந்து கொண்டு நிம்மதியாகவும் நிதானமாகவும் யோசித்து யோசித்து செய்யும் அந்த பின்னல் வேலைகளில் தன் கன்னி பருவத்தின் எண்ணங்களையும் கனவுகளையுமே அதில் பதித்து பின்னுவது போல் தோன்றும் இடையிடையே அவளுக்குள் அவளாகவே குறுநகை செய்து கொள்வாள் சில சமயம் வேலையை பாதியில் நிறுத்திவிட்டு பார்வை எந்த பொருட்பேரிலும் படியாமல் பார்த்து கொண்டே இருப்பாள் அப்புறம் நீண்ட ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு மீண்டும் தையலில் மூழ்குவாள் ஒரு நாள் நாச்சியாருவின் வீட்டுக்கு போயிருந்தேன் எனக்கு ஒரு புதிய ஏர்வடம் தேவையாக இருந்தது அவர்களுடைய வீட்டில் அப்பொழுது களத்து ஜோலியாக எல்லாரும் வெளியே போயிருந்தார்கள் கூடத்தை ஒட்டி ஒரு நீளமான ஓடுவேந்த கட்டிடம் அதில் குறுக்க மறுக்க நிறைய குலுக்கைகள் குதிரைவாளி நாத்துச்சோளம் வரகு காடைக்கன்னி முதலிய தானியங்கள் ரொம்ப இருக்கும் புதிய ஏர்வடங்கள் ஓட்டின் கைமரச் சட்டங்களில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தது தொங்கிய கயிறுகளுக்கு மத்தியில் மண் ஓட்டில் ஓட்டை போட்டு கோர்த்திருந்தார்கள் ஏர்வடத்தை கத்தரிக்க கயிறு வழியாக இறங்கி ஓட்டுக்கு வந்ததும் எலிகள் கீழே விழுந்துவிடும் ஆள் புழக்கம் அங்கு அதிகமிராததால் தேல்கள் நிறைய இருக்கும் பதனமாக பார்த்து குளுக்கை மேல் ஏறி நின்றேன் மத்தியான வெயிலால் ஓட்டின் வெக்கை தாள முடியாததாக இருந்தது தற்செயலாக மறுபக்கம் திரும்பி பார்த்தேன் அங்கே தரையில் நாச்சியாறு ஒரு தலைப்பலகையை வைத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள் மார்பின் மீது விரித்து கவிழ்க்கப்பட்ட அள்ளி அரசாணை மாலை புத்தகம் பக்கத்தில் வெண்கல பங் பல்லாங்குழியின் மீது குவிக்கப்பட்ட சோழிகள் ஜன்னலில் ஒரு செம்பு பக்கத்தில் ஒரு சினுக்கு வழி இரண்டு பக்கமும் பற்கள் உள்ள ஒரு மரசீப்பு ஒரு ஈரு வாங்கி ஒரு உடைந்த முகம் பார்க்கும் கண்ணாடி முதலியன இருந்தன அவள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள் பால் நிறைந்து கொண்டே வரும் பாத்திரத்தில் பால் நுரை மீது பால் பீச்சும்போது ஏற்படும் சப்தத்தைப் போல் மெல்லிய குரட்டை ஒளி அவள் தூங்கும் வைபவத்தை பார்த்துக்கொண்டே இருந்தேன் அடர்ந்த நீண்டு வளைத்த ரெப்பை ரோமங்களை கொண்ட மூடிய அவள் கண்கள் அவ்வளவு அழகாய் இருந்தது மெதுவாக இறங்கி போய் அந்த மூடிய கண்களில் புருவத்துக்கும் ரெப்பை ரோமங்களுக்கும் மத்தியில் முத்தமிட வேண்டும் போல் இருந்தது சொல்லி வைத்தது போல் நாச்சியாறு கண்களை திறந்தாள் தூக்கத்தினால் சிவந்த விழிகள் இன்னும் பார்க்க நன்றாக இருந்தது குளுக்கை மேல் மிருந்த என்னை அதே கணம் பார்த்து விட்டாள் இது என்ன வேடிக்கை என்பது போல் சிரித்து பார்த்தாள் அவள் எழுந்த வேகத்தில் புஸ்தகம் அவளுடைய காலடியில் விழுந்தது விழுந்த புஸ்தகத்தை தொட்டு வேகமாக இரு கண்களிலும் ஒற்றிக்கொண்டு அதை எடுத்து ஜன்னலில் வைத்தாள் பின்பு லஜ்ஜையோடு சிரித்து தலை கவிழ்ந்து கொண்டே நழுவும் மார்பு சேலையை வலது கையால் மார்போடு ஒட்ட வைத்து கொண்டே மெதுவாக அந்த இடத்தை விட்டு நழுவினாள் கல்யாணத்துக்கு முன்பிருந்தே நாங்கள் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டோம் யாரும் அறியாமல் தொலைவில் இருந்து கொண்டே ரகசியமாக ஒட்டி பழகினோம் இதயங்கள் அப்படி ஒன்றி ஊசலாடின பேசாத ரகசியங்கள் தான் எங்களுக்குள் எத்தனை எனக்கு என்னென்ன சௌகரியங்கள் வேண்டுமென்று நான் உணர்த்தாமலேயே அவளுக்கு தெரிந்திருந்தது ஆச்சரியப்படும்படி அவைகள் செய்து முடிக்கப்பட்டிருக்கும் அப்போது ஒரு நாள் கோவில்பட்டியிலிருந்து ராத்திரி வந்தேன் அன்று வீட்டிற்கு நிறைய சாமான்கள் வாங்க வேண்டியிருந்தது காலம் முன்னே மாதிரி இல்லை ஒரும்பாகி விட்டது முன்னெல்லாம் கொஞ்ச ரூபாயில் நிறைய சாமான்கள் வாங்கி கொண்டு வரலாம் இப்போதோ நிறைய ரூபாய்கள் கொண்டு போய் கொஞ்ச சாமான்களையே வாங்க முடிகிறது வந்ததும் வராதுமாய் சாமான்களையெல்லாம் வண்டியிலிருந்து இறக்கி வைத்துவிட்டு பணப்பையையும் கச்சாத்துகளையும் நாச்சியாரிடவிடம் கொடுத்துவிட்டு அப்படியே வந்து கட்டிலில் விழுந்தேன் உடம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி வலி கண்கள் ஜிவ்வென்று உஷ்ணத்தை கக்கிக் கொண்டிருந்தது மண்டை பெருந்தோடுகளில் ஆக்ரா இறங்கியது போல் தெறி அக்கம்பளியை இழுத்து போர்த்தி குழந்தைகள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தன லாம்ப்பை சரியாக துடைத்து திரியை கத்தரித்து விடாததாலோ என்னவோ சுடர் பிறை வடிவில் கொண்டிருந்தது சிம்னியில் புகைப்பிடிக்க ஆரம்பித்திருந்தது அந்த வெளிச்சத்தில் அவள் கச்சாத்துக்கள்களிலிருந்து தொகைகளை கூட்டிக்கொண்டும் மீதி பணத்தை எண்ணி கணக்கு பார்த்து கொண்டும் இருந்தாள் கணக்கில் ஒரு ஐந்து ரூபாய் சொச்சம் உதைத்தது அந்த ரூபாய்க்கான கணக்கு என்ன என்று என்னிடம் கேட்டாள் எல்லாத்தையும் எடுத்துவை கணக்கு எங்கேயும் போய்விடாது காலையில் பார்த்துக்கலாம் எல்லாம் அவள் பிடிவாதமாக கணக்கு பார்த்து கொண்டிருந்தாள் எனக்கு கண்களை திறக்க முடியவில்லை மூடிக்கொண்டே இருக்க வேண்டும் போல் இருந்தது என்னுடைய நெற்றி ஒரு இதமான விரல்களின் ஒத்தடத்துக்கு ஏங்கியது மூக்குமயிர் கருகும்படியான உஷ்ணக்காற்றை நான் வெளிவிட்டு கொண்டிருந்தேன் நல்ல உயர்ந்த காய்ச்சல் சூழ்நிலையின் பிரக்னை வட்டம் சுருங்கி கொண்டே வந்தது சின்ன மெல்லிய சப்தங்கள் கூட கோரமாக கேட்டன கண்களை திறந்து நாச்சியார் என்ன செய்கிறாள் என்று திரும்பி பார்த்தேன் அவள் ரூபாய் அனா பைசாவில் மூழ்கியிருந்தாள் குளிர்ந்த காற்றுப்பட்டதால் கண்கள் நீரை நிறைத்தன துடைத்துக்கொள்ள கொள்ள கையை எடுக்க இஷ்டமில்லை அதை இமைக்காமலேயே மூடி வெளியேற்றினேன் மீண்டும் நாச்சியாருவையே பார்த்தேன் அவளுடைய ரவிக்கையின் அவிழ்க்கப்பட்ட முடிச்சு முடியாமலேயே தொங்கின கூந்தல் வாரி சேர்க்கப்படாதால் கற்றைகள் முன்முகத்தில் வந்து விழுந்து கிடந்தன என்ன ஆனந்தமான சுகம் இந்த கண்களை மூடிக்கொண்டே இருப்பதினால் காணல் அலைகளைப் போல் என் உடம்பிலிருந்து மேல் மேல்நோக்கி செல்லும் உஷ்ண அலைகள் கண்ணால் பார்க்க முடியாமல் இருந்தாலும் தெரிந்தது நான் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு சிதைக்குள் படுத்திருப்பது போல் குளிருக்கு அடக்கமாக இருந்தது உயர்ந்த காய்ச்சலின் போதை இடைவிடாது மீட்டப்படும் சுருதி போல் லயிப்பு மயமாக இருந்தது இந்த ஆனந்தத்தில் பங்கு கொள்ள எனக்கு ஒரு துணை வேண்டும் போல் இருந்தது அவள் எங்கே அவள்தான் என் அருமை நாச்சியாறு நாச்சியாறு என் பிரியே நீ எங்கே இருக்கிறாய் என்ன ஃப்ரெண்ட்ஸ் எட்டு அண்ணன்மார்களோட வளர்ந்த இந்த தங்கச்சி எவ்வளோ செல்லமாக வளர்ந்திருப்பா இல்லை அதுவும் ஒரு ஆண்மகனுக்கு ஈடாவே வளர்த்துருக்காங்க ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெண்ணோட மாற்றங்கிறது எவ்வளவு மாற்றங்கள் இல்லை நம்ம என்ன தான் திருமணத்துக்கு முன்னாடி சுதந்திரமாவோ இல்லை தன்னிச்சையாவோ இல்லை தைரியமாகவோ இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் அதே மாதிரி இருந்தாலும் கூட ஆனால் கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நிறையவே அர்ப்பணிக்க வேண்டியிருக்கு பொதுவாக பெண்கள் திருமணத்துக்கு முன்னாடி நிறையவே தனக்காக வேலைகளையும் தனக்காக நிறைய நேரங்களையும் ஒதுக்கி அழகுபடுத்திக்குவாங்க ஆனால் அது திருமணத்துக்கு அப்புறம் குறைஞ்சு போயிருதுன்னே சொல்லலாம் இந்த நாச்சியாரோட கதையை கேட்கும்போது இந்த நாச்சியார் மாதிரி தான் நிறைய பெண்களோட வாழ்க்கையும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ டாட்டா பாய்